வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணாச்சலசிவ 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 அருணாச்சலா. அருணாச்சலசிவ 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 அருணாச்சலா. jaya jaya அருணா திரிசிவய நம jaya jaya அருணா திரிம சிவயன jaya jaya அருணா திரிநம சிவய திருமூலா. jaya jaya அருணா திரிய நம சிவ jaya jaya அருணா திரிவய நமசிச் jaya jaya அருணா திரிசிவய நமஸ்தெனமாரி. jaya jaya அருணா திரிதனின் விழிவை தரகர சரணா திரியென உருகிச் jaya jaya குருபாக்கியமென மருவிச் சுடர்தாளை. சிவ சிவ சரணா திரிசெய ஜயன சரண்மிசை தொழுதே தீய சுவை பெருகத் திருவடி சிவவாக்கிய கடலமுதை குடியேனோ. jaya jaya சரணா திரியன முனிவர் கணம் இது வினை காத்திடும் என மறுப செடமுடி மலை போற்றவுணர்களவிய சுடும் வேலா. திருமுடி அடி பார்த்திடும் என இருவர் கடிதலை தெரியா படிநின அருண சிவசுடர் சிகிநாட்டவனிரு செவியேர் புகழ்வோனே. jaya jaya சரணா திரியெனும் அடியேற் கிருவினை பொடியாக்கிய சுடர் வெளியிர் திருநடமீது பார்த்திடும் என மகிழ் போர் குருநாதா. திகழ் கிளிமொழி பார் சுவை இதழமுத குரமகள் முலை மேற்புதுமன மருவிச் சிவகிரி அருணா திரிதல மகிழ் போர் பெருமாளே. அருணாச்சலசிவ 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 அருணாச்சலா. அருணாச்சலசிவ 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 அருணாச்சலா. சிவ சிவ சரணா திரிசெய ஜெயன சரண்மிசை தொழுதே தீய சுவை பெருக திருவடி சிவவாக்கிய கடலமுதை குடியேனோ.
அருணாச்சலசிவ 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 அருணாச்சலா அருணாச்சலசிவ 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 அருணாச்சலா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருவண்ணாமலை முருகனுக்கு அரோகரா.